ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேமிங் லவர். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மொதல் வாட்டியாக நான் வந்து இன்றைக்கி free fire வீடியோ வந்து போடுறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சி பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இனிமேல் free fire வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் மேட்ச் தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ளே பண்ண போகிறோம். யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு பிளேயரு. அவர் கூட தான் நம்ம வந்து இன்றைக்கி one vs one room match தான் நம்ம இன்றைக்கி வந்து ப்ளே பண்ண போகிறோம். மறக்காமல் வந்து லைக்ஸ் அண்டு சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி free fire வீடியோ வந்து போடலாமா நான் வந்து கமெண்டில் வந்து சொல்கிறேங்க.
Free Fire India.
வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரியா? ஓகே. இன்றைக்கி அப்படியே நம்ம வந்து கேமை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டஸ்ட் ஈகிள் நம்ம வந்து எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ரவுண்டு நம்ம ஃபஸ்ட்டு ரவுண்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டஸ்ட் ஈகிள் தான் நம்ம எடுப்போமே, வேறு எதுவும் நம்ம எடுக்க மாட்டோம். அதேமாதிரி ஆப்போனண்ட்டில் இருக்கிற அவரும் வந்து டஸ்ட் ஈகிள் தான் எடுப்பார். சரி ஓகே. மறக்காமல் வந்து வீடியோ வந்து ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டாச்சு. மொதல் ரவுண்டே பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஏறி போகணும். அவர் வந்துட்டார் வந்துட்டார். ஓகே, யார் மொதல் ரவுண்டே அடிக்க போகிறாங்கன்னு தெரியல. மறக்காமல் வந்து பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா வந்து ஒன்லி இந்த மேட்ச் ஃபுல்லாக வந்து ஒன் டாப் தான், ஹெட்ஷாட் மட்டும் தான் அடிக்கணும். ஹெட்ஷாட் சேலஞ்ச் தான் இது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டஸ்டியில் நம்ம வந்து எடுக்கிறோம்.
First Doom.
okay, மொதல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் ரவுண்டு வின் பண்ணியாச்சு. மொதல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து ரெண்டாவது ரவுண்டுமே நம்ம டஸ்டியில் தான் ஆட போகிறோம். ஸோ மஷ்ரூம் வந்து வாங்கியாச்சு. மஷ்ரூம் வந்து ஏன்னா அதில் வந்து கேரக்டரிஸ்டெல்லாம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் விளாட்றோம். அதனால் வந்து மஷ்ரூம் வாங்கிக்குவோம். அப்போ தான் கொஞ்சம் ஹிபியால் நம்மளுக்கு ஹெச்பி வந்து கன்வெர்ட் ஆகும், ஏறும். இப்போ நம்ம செகண்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். எங்கேருந்து வந்து ஆளை காணோம். ஓ, இந்த இடத்துல நம்ம அந்தாண்ட ஓ அங்கே இருக்கிறாரு. ஸோ நம்ம தான் ஒரு இடத்துக்கு போகணும் மாட்டேங்குது. ஓகே, நம்ம அவங்க இடத்துல போய் அடிக்கிறது தான் நம்மளுக்கும் ஒரு கெத்தாக இருக்கும். ஓகே, என்ன தண்ணியில் இருக்கிறாரா? இங்கே ஆளையே காணோம். மேஜிக் மேன் மாரி மறைஞ்சு மறைஞ்சு விளாட்றாரு. அதான் இருக்கிறாரு. ஓகே, ஆனால் அதை கொஞ்சம் கவர் எடுத்து தான் நம்ம வந்து ஆடணும். ஏன்னா லைட்டாக தலையை காமிச்சாலே அவர் வந்து ஹெட்ஷாட்டு நம்மள அடிச்சிருவார். நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளே யதார்த்தமாக தான் தூக்குறோம், ஃப்ளூக்கில் போய் விழுகுது. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர் தான். அதனால் இருந்தாலும் வந்து தோக்குற மாதிரி தோப்பார். ஆனால் ஐயோ, இந்த மேட்ச் எப்படியே அடிச்சாச்சு. பேசிக்கிட்டே நம்ம விளாண்டாலும் அந்த ஃப்ளூக்கில் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எதாவது அடிச்சாச்சு. நம்ம வந்து ரெண்டு ரவுண்டு நம்ம பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டோம். இப்போ மூணாவது ரவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு மூணாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு நம்ம உட்பேக்கர் எடுத்துப்போம். ஏன் உட்பேக்கர் எடுக்கிறோன்னா உட்பேக்கரில் நம்ம வந்து ஹெட்ஷாட் அடிப்போம். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா வந்து உட்பேக்கர் வந்து ஒரு ஸ்கின் ரெவோ ஸ்கின் வச்சுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஆனால் லெவலப் கூட பண்ணல, மொதல் லெவலப்பில் தான் இருக்குது. இனிமேல் தான் வந்து லெவலப் பண்ணணும். சரி ஓகேன்னு நம்ம உட்பேக்கர்லேயே நம்ம இந்த ரவுண்டு வந்து நம்ம ஆடுறோம். ஆடி பார்ப்போம் உட்பேக்கரில் எப்படி அடி அடி உழுகுதுன்னு.
ஓகே, நம்ம ஏறி போக வேண்டிதான். அதான் வந்தாச்சு, அடிக்க தான் வந்துட்டார் பிளேயரு. நம்ம பார்ப்போம், ஏறி போவோம். எங்கள் ஆளை காணோம். ஐயோ, நம்ம க்ளோவால் போட்டு கவர் பண்ணியே போவோம். ஐயோ ஐயோ, இந்த தடவை அடியே உழுவல. இப்படி ஒரு ட்ராக் பண்ணுவோம். ஐயோ, உழுவவே இல்லை, தப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் ஒரு டசர்ட் ஹில்ல தான் நம்ம அடிக்கிறோம், இருந்தாலும் பட்டுன்னு உழுவல. சரி, இப்போ உட்பேக்கருக்கு இன்னும் மாற்றி பார்ப்போமா, இல்லை டசர்ட்லேயே அடிப்போம். அவரு அடிச்சிட்டாரு.
First Doom.
பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லி வாய முடியல. கன்னை மாற்றலான்னு பார்த்தோம், அதுக்குள்ளேயே நம்மள அடிச்சிட்டாச்சு. அவருக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது ரவுண்டு வந்து வந்துருச்சு. பீக்குக்கு வந்துட்டோம். பீக்கில் என்ன எடுக்கணும்னா, இப்போ வந்து நம்ம வெஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து வாங்கிப்போம். தசடியில் எடுத்துப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பேர் எடுத்துக்கிறோம். டபுள் பேர் எக்ஸ் வேணாம், அதனால் வந்து நம்ம டபுள் பேர் எடுத்துப்போம். ஏன்னா எக்ஸ் வந்து மூணு புல்லட்டு லைட்டாக இருக்கிறதுனாலே ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு புல்லட்டு போய் அடிக்கக்கூடாது. நம்ம வந்து ஹெட்ஷாட் ஒன் டாப் மேட்ச் தான் விளாட்றோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே புல்லட்டில் தான் நம்ம அடிக்க பார்க்கணும். அதுதான் நம்மளுக்கு வந்து அந்த மெயினு. ஐயோ, ஜோனில் ஓட பார்த்தோம் பாருங்க. ஓகே, நம்ம ஏறி போவோம். நான் ஆளை காணும், இந்நேரத்துக்கு வந்துருக்கணுமே. அதுக்கும் நம்ம கிட்ட போய் பார்ப்போம். நான் ஆளையே காணோம். நம்ம இன்னும் ஒரு வேளை ஆஃப்லைன் கிட்ட போயிட்டாரா, ஒரு வேளை ஆப்போசிட்டுக்கு என்ன போயிட்டாரான்னு தெரியல. ஆ, வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். எனக்கு தெரிஞ்சு இந்த ரவுண்டு அவர் தான் அடிப்பாருன்னு நினைக்கிறேன். நான் அடிப்பேனா அவர் அடிப்பானா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு டபுள் பேரில் அடியே விழுவ மாட்டேங்குதே. ஐயோ, என்ன இனிமேல் ஓட வண்டி தான். அவர் வேற வராரு. லைட்டாக தலையை காட்டினாலே அவர் நம்ம மண்டையிலே வச்சிருவாரு. அதனால நம்ம எப்பவுமே உஷாராக தான் நம்ம ஓடிக்கிட்டே கவர் எடுத்து அடிக்கணும். ஒரு அடிக்கு ஒரு க்ளோவால் நம்ம அடித்தா தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம மூமெண்ட்டும் கிடைக்கும், கவர் எடுத்து ஆடின மாதிரி இருக்கும். அவர் பட்டுன்னு நம்மளை அடிக்கவும் முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ரவுண்டு லைட்டாக நம்மளுக்கு அள்ளு விடுது.
First Doom.
சொல்லி வாய மூடல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு அவர் நம்மளுக்கு தலையிலே வச்சுட்டு போயிட்டார். பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ரவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு, இப்போ அஞ்சாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, சொல்லி வாய சொல்லலான்னு வந்தேன். அந்த கண்டெய்னர் மேலே தான் அவர் ஏறிப்பார். அதனால் என்ன இந்த கீழே இறங்கிட்டார். ஒரே அடி, அவ்வளோதான். நான் அவர் கீழே இறங்குவாருன்னு நான் எதிர்பார்க்கல. எப்படி அடித்து தூக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணு ரவுண்டு வந்து வின் பண்ணிட்டோம். ஆறாவது ரவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ வந்து மஷ்ரூம் மட்டும் வாங்கிப்போம். ரிப்பேர் கேட் வாங்கியாச்சு. ஓகே ஓகே இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது ரவுண்டு போயிட்டுருக்கு. வந்து அவர் தான் ஏறி வராரு, நம்மளும் ஏறி போவோம். ஏற்கனவே ரெண்டு ரவுண்டு நம்ம வந்து அடி வாங்கியாச்சு, தலையிலே வச்சு குத்து குத்துன்னு குத்திட்டாரு. ஓகே, இந்த ரவுண்டு நம்ம அடிக்க பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்த ரவுண்டு அவர் தான் அடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஐயோ, உட்பகரில் தூக்குனா உழுவுன்னு பார்த்தா உழுவ மாட்டேங்குது. புல்லட் எங்கேயோ போய் செதறுதே. திருப்பி டபுள் பேரில் டபுள் பேரில் அடித்தா போய் ஜஸ்ட்டில் போய் இல்லை லாக் ஆகுது. இருங்க, நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே வந்து ஆடுவோம், அடித்து பார்ப்போம். கொஞ்சம் பின்ன பேக் அடித்து பார்த்து ஆடுவோம். உழுவுமா உழுவுமா உழுவவே இல்லை. தூக்கி பார்க்குறோம், ஆனால் உழுவல. தசட்டில் அடித்து பார்ப்போம், தசட்லேயும் அடி உழுவ மாட்டேங்குது. என்னன்னே தெரியல, நல்லா தான் நம்மளுக்கு அடி வந்து அடியே விழ மாட்டேங்குது. இந்த இடம் மண்டையிலே வச்சுட்டார் தலைவர்.
பார்த்தீங்கன்னா இப்போ மூணுக்கு மூணு ஈக்குவலாக வந்துருச்சு. ஓகே, இப்போ ஏழாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிட்டு மூணுக்கு மூணில் வந்து இருக்கிறோம். இப்போ இப்போ என்ன கன்று நம்ம எடுக்கிறது? ஓகே, தசட்டு எடுத்துப்போம். அதேமாரி உட்பேக்கர் எடுத்துப்போம், ஒரு டபுள் பேர் எடுத்துப்போம். அப்போ தான் நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்ச் ஆடும் கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் டபுள் பேரில் வந்து இப்போ அடியே வேறு விழ மாட்டேங்குது. வெஸ்ட் ஹெல்மெட்டு, க்ளூவாலு, ரெண்டு கா மஷ்ரூமு காளான் வாங்கியாச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பொச்சினாக்கில் நம்ம வந்து அடிக்க பார்க்குறோம். ஏன்னா வந்து நம்ம ஈவனாக போயிட்டோம்னா நம்மளால் வந்து ரொம்ப அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்படி இருந்தாலும் நம்ம தான் முதல்ல வந்து லீடிங் வர பார்க்கணும். அப்போ அந்த ரவுண்டு அடிப்போமா அடிக்க மாட்டோமா நான் இப்போ வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த ஆளை காணோம். இங்கே இப்படி மேஜிக் மேன் மாரி மாறிக்கிறாயா, என்ன மூமெண்ட்டு கொடுக்குறாரு அந்த ஐயோயோ எகிரி வரதுக்குள்ளே அடிச்சிட்டாருங்க. ஓல்டு பிளேயருன்றது ஓல்டு பிளேயருன்னு நிரூபிச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா தலைவர் பார்த்தீங்கன்னா எட்டு இயர்ஸ் ஓல்டு அவர் அப்போலேருந்து விளாட்றாரு. அவர் அடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து முயற்சியை விட மாட்டோம். எப்படி இருந்தாலும் நம்ம அடிக்க தான் பார்ப்போம். ஓகே, எல்லா கண்ணையும் வாங்கியாச்சு. டபுள் பேரு, உட்பேகரு, டஸ்டிகள் வாங்கியாச்சு, க்ளூவாலும் வாங்கியாச்சு, ரெண்டு மஷ்ரூமும் வாங்கியாச்சு. ஓகே, இந்த ரவுண்டு நம்ம வந்து விடக்கூடாதுங்க. இந்த ரவுண்டு மில்லு மில்லுலேயே வச்சு அவங்கள அவர் அன்றைக்கி மாவு அரைக்கிறோம். இன்றைக்கி நம்ம மில்லுலேயே வச்சு இன்றைக்கி மாவு அரைக்கிறோம். வா வாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து க்ளோவால் போட்டே நம்ம ஏறும். ஏன்னா வந்து தலைவர் கீழே இருந்து படியிலேருந்து ஏறி வரும்போது நம்மளை அடிச்சிட்டாருன்னா எங்கே ஆளை காணும். வாங்க வாயா ப்ரோ, வா ப்ரோ வா ப்ரோ. அங்கே தூக்கு தூக்கு தூக்கு. உங்கள் மண்டையாக காட்ட மாட்டுறாரு. அந்த சைடு ஓட்டார். இங்கே தசட்டால தூக்கம் இந்த உழுவ மாட்டேங்குது. தசட்டால தூக்குனா உழுவால் அடித்து ஏறுவோம். இங்கே உட்பகல் வச்சு தூக்கி பார்ப்போம். ஐயோ இங்கேயே வானத்துக்கு போகுது ராக்கெட்டு போகிற மாதிரி. ஐயோ நல்ல வேளை நம்ம தலையை என்னத்துக்கு அடிச்சுட்டு தூக்கிருப்பாரு, ஹெல்மெட்டை கழட்டிருப்பாரு. கைட்டிட்டாருங்க. சொல்லி வாய முடிக்கிறதுக்குள்ளே தலைவர் கைட்டிட்டாரு. ஐயோ நாலுக்கு மூ அஞ்சுக்கு மூணுன்னு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஒன்பதாவது ரவுண்டு. கிளாக் டவரு பார்த்தீங்கன்னா அந்த பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா கிளாக் டவர் வந்து ரொம்ப பிடிக்குமா. அவர் ஒரு ஏரியான்னு தான் சொல்லுவார். இப்போ அந்த ஏரியாவில் நம்ம அடிப்போமா என்னன்னு தெரியல. ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ இந்த இந்த ஒன்பதாவது ரவுண்டில் வந்து இப்போ நம்ம வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறோம். அஞ்சுக்கு மூணுன்ற நிலையில் இருக்கிறது. கிளாக் டவரில் பார்த்தீங்கன்னா நம்ம அவரை அடிக்க முடியுமா நான் தெரியல. ஏன்னா அவர் தான் அடிப்பார்னு நினைக்கிறேன். கிளாக் டவர் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா. ஐயோ ஷார்ட்டில் அடிக்கலான்னு ட்ரை பண்ணுறோம், அடிக்க மாட்டேங்குதா. நம்ம எப்படி இருந்தாலும் அவர்கிட்ட தலையை காட்ட மட்டும் தலையை மட்டும் காட்டவே கூடாது. தலையை காட்டினாலே அவர் நம்மளை அடிச்சிருவார். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பிளேயர். சொல்லி வாய முடியல. ரெண்டு ஜம்ப்பு தாங்க பண்ணான். ரெண்டு ஜம்ப்லேயே பார்த்தீங்கன்னா தலையிலே வச்சு அடிச்சிட்டார். அங்கே பாருங்க என்ன மூமெண்ட்டை. பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு ஷார்ட் ஆகிடுச்சு. ஆறுக்குன்ற மூணுல போய்கிட்டு இருக்குது. அவர் ஏழு மட்டும் வந்துட்டாருன்னா அடுத் அதுக்கப்புறம் மேட்ச்சு போய் அவர் வாங்கிட்டு போயிடுவார். இப்படி இருந்தாலும் நம்ம பொறுமையாக தான் ஆடி ஆகணும். இந்த ரவுண்டு தூக்கும். அப்பாடா ஒரே தூக்கு, சரியான அடி தலை தெரிச்சிச்சு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டில் போய் வந்துருச்சு. ஓகே, ஆறுக்கு நாலு.
பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு பாருங்கள், ஹேங்கர் வந்துருச்சு. ஹேங்கரில் விளாண்டுட்டு இருக்கிறோம். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுன்ற நிலையில் போய்கிட்டு இருக்குது. இப்படி இருந்தாலும் ஒரு ஏழு மட்டும் விட்டக்கூடாது. டபுள் பேரில் தூக்கி பார்க்குறோம், டபுள் பேர்லேயே விழுகல. ஐயோ ரீலோடு, ஐயோ கீழே உக்காந்துட்டாருங்க அவர். நல்ல வேளை நம்மளுக்கு நேரம் முடிச்சிருப்பார். ஓகே, நம்ம இப்போ வந்து உட்பேக்கரில் ஆடி பார்ப்போம். உட்பேக்கரில் ஒரு தூக்கு தூக்கு, ஐயோ உழுவ மாட்டேங்குது. உட்பேக்கரில் என்னன்னே தெரியல, அநியாயத்துக்கு உட்பேக்கரில் உழுவ மாட்டேங்குது. ட்ராக் பண்ணாலும் எங்கேயோ போய் புல்லட் சதுருது. இப்போ விழுந்துச்சு, ஐயோ அடிக்கவே முடியல. ஓகே, டபுள் பேரில் ஒரு லாஸ்ட்டு புல்லட்டு, அப்பால தான் மண்டை செதறிச்சிங்க டபுள் பேரில். அதுவும் லாஸ்ட்டு புல்லட்டு அடிப்ப அடி விழுன்னு நான் எதிர்பார்க்கல. ஷாக்கே ஒரு ட்ராக்கு, செம்ம அடி ஹெட்ஷாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது ரவுண்டு ஆறுக்கு அஞ்சுல போயிட்டு இருக்குது. நம்ம ஏதோ விட்டு பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் ஒரு லைட்டாக நம்மளை தலையை காட்டி அடித்தாருன்னா ஒரு ஏழாவது ரவுண்டு போயிடும். எப்படி இருந்தாலும் நம்ம அதிலே முடிக்க பார்க்கணும். எப்படி இருந்தாலும் இப்போ வந்து ஆறாவது ரவுண்டு அடிப்போமா நான் வர தெரியல. டபுள் பேரில் தான் இதேமாரி லாஸ்ட் புல்லட்டு, ஐயோ போயிடுச்சு, மிஸ் ஆகிட்டு. உட்பேக்கில் அடித்து பார்ப்போம், உழுவுல. ஐயோ இந்நேரத்துக்கு நம்மள அடிச்சிருப்பாருங்க அவர். புல்லட் எங்கேயோ போகுது, கையாண்ட வருது புல்லட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ உட்பேக்கரில் தான் நம்ம ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். குளோவால் அடித்து பொறுமையாக ஆடுவோம். எங்கே ஆளையே காணோம். தலைவர் அந்த சைடு போயிட்டாலோ வந்து நான் தான் வரான், நான் நீல சட்டை தான் வரான். நீல சட்டை நம்ம அடிக்க முடியும். இங்கே வந்து ஒரு டபுள் பேரில் எடுப்போம். அடி உழுதா, ஐயோ உள்ள ட்ராக் எங்கேயோ போயிடுச்சுங்க. புல்லட்டு வானத்தை பார்த்து அடித்தாச்சு. அதே மாதிரி டபுள் பேரில் அடித்து பார்ப்போம். நீங்கள் எங்கே ஆளே தலைவர் கொடுக்குற மூமெண்ட்டில் நம்ம எங்கே இருக்கிறாருனே தெரியல. அங்கே கன்ஃபியூஷன் ஆகுது மைண்டு, எங்கே இருக்காருன்னே தெரியல. ஓகே, உட்பேக்கரில் இந்த ட்ரை பண்ணி பார்ப்போம். ஐயோ எங்கே ஆளே வரமாட்டுறாங்க. அந்த ஆறு இருக்கிறாரு, ஆறு இருக்கிறாரு. உட்பேக்கரில் அடிப்போமா? எங்கே எங்கே இருந்துடா அடிக்கிறா? அங்கேயே அடிக்கிறான், தெரிக்குது புல்லட்டு. இங்கே வரட்டும் வரட்டும், வர விட்டு அடிப்போம், வர விட்டு அடிப்போம். வரட்டும் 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 வரட்டும், ஒரே தூக்கு. ஐயோ விழுவ மாட்டேங்குதே. ஐயோ இன்னொரு இப்போ ஒரே ஒரு ட்ராக், ஐயோ மிஸ் ஆகிடுதுங்க. இங்கேயே புல்லட்டு போகுது. புல்லட்டு பாடியிலே பட மாட்டேங்குது அவருக்கு. இந்த ரவுண்டு ரொம்ப இழுக்கப்பட்டுட்டாரு தலைவர். டபுள் பேரில் ஒரு அடி, ஐயோ முடியல. ஒரே தூக்கு, ஐயோ உழுவல. இப்போ உக்காந்துட்டாருங்க, அதனால வந்து காலில் போய் மாட்டிக்கிச்சு. இப்போ ஒரு அடி, அவ்வளோ. ஐயோ பக்கா இருந்தா இப்போ வந்து ஐயோ உழுவ மாட்டேங்குதே. ஐயோ தசட்லேயே போயிட்டு இருக்கு. நம்ம அந்தாண்ட போவோம். இந்த இப்படி வருவோம், இப்படி தான் தலைவர் வருவார். அவ்வளோதாங்க. டபுள் பிள டபுள் பிளேயர்லேயே அடிச்சாச்சுங்க, ஷார்ட் கன்லேயே ஈச்சி. எப்படி இருந்தாலும் ஆறுக்கு ஆறு யூக்கலாக ஈவனாக வந்து இந்த மேட்சை கொண்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ரவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ரவுண்டில் இப்போ நம்ம வந்து விளாண்டுட்ருக்கோம். ஆறுக்கு ஆறுன்ற போட்டியில் ஐயோ ஹெல்மெட்டை வந்து அடித்து உடச்சிட்டாங்களா. அதுக்குள்ளேயே வந்து அச்சிப்பியை பாதி அச்சிப்பி வச்சிருந்தாலும் நம்ம வந்து ரிப்பர் மட்டும் ஹெல்மெட்டை வந்து பண்ணிப்போம். மெடிக்கெட்டு போடாமல் அந்த சேலஞ்சை வந்து நம்ம ஆடுறோம். இப்போ இப்போ வந்து இந்த ரவுண்டு நம்ம மெடிக்கெட்டு போடாமலே நம்ம வந்து இப்போ அவர் அடிக்க பார்க்குறோம். அதுதான் இப்போ நம்ம வந்து இது எங்கள் ஆளை காணும். வரட்டும் வரட்டும், நம்ம அப்படியே நின்று அடிப்போம். ஏன்னா வந்து தலைவர் நம்ம அச்சிப்பியை குறைஞ்சிட்டேன்னு நினச்சி ஏறுவார். அதனால் நம்ம வந்து பொறுமையாகவே அடிப்போம். உட்பக்கத்தில் தூக்குவோம், உழுக மாட்டேங்குது. ஓகே, எங்கள் ஆளை காணும். திருப்பி ஒரு தூக்கு, ஐயோ இல்லைங்க உழுக மாட்டேங்குதுங்க. தசட்டில் அடித்து பார்ப்போம், தசட்டில் வருதானு பார்ப்போம்.
இல்லையே, இந்த சைடு வருவானா, அந்த சைடு அங்கே நிற்கிறாங்கட்டுக்கு ஒரு தூக்கு தூக்கு. ஐயோ, அதுக்குள்ளே குளோவால் போட்டு போகிறாங்க. தலைவர் என்ன ஃபாஸ்ட்டாக விளாட்றாரு. டபுள் பேரில் ஒரு தூக்கு விழுவோம். அங்கே விழுந்துச்சா? ஐயோ விழுவலைங்க. அவர் அடிக்கிறாரு, நம்மளுக்கு மேலே விழுவுது. நம்ம அடிச்சா அவ்வளோ டக்குன்னு விழுவ மாட்டேங்குது. தலைவர் என்ன இது தெரியல, எங்கேயும் எங்கேயும் நிற்க மாட்டேங்கிறாரு தலைவர். மூமெண்ட்லேயே இருக்கிற ஜம்பிங்லேயே. நம்ம பாருங்க, இப்போ பேக்கப் அடிச்சாச்சு. அப்புறம் தலைவர் இப்போ ஒரே தூக்கு தூக்க போகிறோம் மண்டையிலே. இப்போ உழுதானான்னு தெரில, நம்ம அடிப்போமான்னு தெரில. அதுவும் பாதி ஹெச்பியில் இருக்கும். அவ்வளோதாங்க, தலை தெரிச்சிருச்சு. Okay super. அதுவும் நம்ம மெடிக்கெட் போடாமலே இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏழுக்கு அவர் ஆறு ரவுண்டில் இருக்கிறாரு. ஆறாவது ரவுண்டில் அவர் இருக்கார், நான் ஏழாவது ரவுண்டில் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் எனக்கு பிடிச்ச இடம் வந்திருக்கு. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி தான். எனக்கு ஃபேக்ட்ரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இந்த ஃபேக்ட்ரியில் சொல்லி பிடிக்குங்கிற சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வந்து வின் பண்ணியாச்சு, அடித்தாச்சு, போயா வாங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாரி free fire வீடியோ போடலாமா நான் வந்து கமெண்ட்லேயும் வந்து சொல்லி விட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.